ஹலோ சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு வந்து ஆஜராங்க. சூர்யானா ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கங்குவா படம் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஃபீஷியலாக ஸ்டுடியோ கிரீன்லேருந்து எல்லா தகவலுமே விட்டாங்க. அக்டோபர் 10ஆம் தேதி தான் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து ப்ரொமோஷன் ஒர்க்கு எல்லாமே போயிட்டு இருந்த டயத்தில் நேற்று நைட்டில் இருந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த கங்குவா படத்தோட ரிலீஸ் டேட் வந்து போஸ்ட்போண்ட் ஆக போகுது, அதாவது கங்குவா படத்தோட ரிலீஸ் டேட்டில் வந்து மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சோசியல் மீடியாவில் அரசு புரசலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதோட உள் கருத்து என்ன, மைய கருத்து என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்குவா படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு எப்பயா சொன்னாங்க? 3 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நேற்று நைட்லேருந்து ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கங்குவா படத்தோட ரிலீஸ் டேட்டில் வந்து மாற்றம் வரப்போகுது, கங்குவா படத்தோட ரிலீஸ் டேட் வந்து மாறப்போகுது அப்படின்னு வந்து ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வேட்டையன் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து அஃபீஷியலான ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க அவங்க படக்குழுலேருந்து. பட் கங்குவா படம் எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம், அக்டோபர் 10ஆம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோமியா அப்படின்னு அவங்க 3 மாதத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் வேட்டையன் படம் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அக்டோபர் 10ஆம் தேதி அப்படின்னு எப்போ சொன்னாங்கன்னா போன வாரம் தான் சொன்னாங்க. அந்த விஷயமும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். ஓகேவா? இப்படி இருக்கிற நேரத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நேற்று நைட்லேருந்து கங்குவா ரிலீஸ் டேட்டில் வந்து மாற்றம் வரப்போகுது அப்படின்னு அரசு புரசலாக ஒரு நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் வந்து இந்த ஒரு கங்குவா படம் ரிலீஸ் பண்ணுறதுல இருக்குது அப்படின்றது வந்து பச்சையாக தெரியுதுங்க. யோ பச்சையாக தெரியுதுயா. அதாவது அக்டோபர் 10 அப்படின்றப்ப வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 4 நாள் தொடர்ந்து லீவுங்க. சூப்பரான ஒரு ஹாலிடேஸ். அந்த டயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கங்குவா படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் வேட்டையன் நாங்கள் வந்து அக்டோபர் 10 ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொன்னது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. அதுக்குள்ளே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கங்குவா ரிலீஸ் டேட்டில் வந்து மாற்றம் வரப்போகுது அப்படின்னு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம சோசியல் மீடியாவை பொறுத்தளவு அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து வருது அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது வேட்டையன் ரிலீஸுக்காக இந்த ஒரு கங்குவா படத்தை போஸ்ட்பான் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்கவும் தோணுதுங்க. சூர்யானா ஃபேன்ஸ் மத்தியில் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தின்னு தான் சொல்லணும் இந்த ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்படும் போது. கங்குவா கூட கிளாஸ் விடுறோன்னு வந்தது நீங்கள், அப்போ நீங்கள் தான் வந்து தைரியமாக இறங்கி வாங்கையா செய்வோம் அப்படின்னு இறங்கணும் களத்தில். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரியும். சூர்யானா ஃபேன்ஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம் இது. கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ட்விட்டரில் போங்க, நம்ம ஸ்டுடியோ க்ரீனை வந்து டேக் பண்ணி ட்வீட்ஸ்லாம் நிறையா போடுங்க. அப்போ தான் அவங்க வந்து அந்த ரிலீஸ் டேட்டில் இருந்து வந்து மாறாமல் இருப்பாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஸ்டுடியோ க்ரீனை வந்து டேக் பண்ணி ட்வீட்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யோ ஸ்டுடியோ க்ரீனு, நீ இறக்கியா, அக்டோபர் 10 படத்தை இறக்கியா, நீ மாற்றம்லாம் செய்யவே வேணாம். படத்தை மட்டும் நீ இறக்கு, மற்ற எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம். சூர்யானா ஃபேன்ஸ் நாங்கள் இருக்கோம், செதற விடுவோம் அப்படின்னு எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஞானவேல் ராஜா சாரே, நீ வந்து என்ன பண்ணுற? அக்டோபர் 10 தான் படத்தை இறக்குற. மற்ற நாளில் வந்து போஸ்ட்பாண்ட் ஆச்சுன்னு வையி, அதுக்கப்புறம் நீ அக்டோபர் 10இல் ரிலீஸ் பண்ண அப்படின்னா எக்கு தப்பான வசூல் வந்து உனக்கு கிடைக்கும். இல்லையா மற்ற நாளில் நீ ரிலீஸ் பண்ணி பாரு, உனக்கு அவ்வளோதான். ஐயோ ராமத்தை போட்டு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சூர்யானா ஃபேன்ஸ் நாங்கள் பண்ணி விட்ருவோம். நீ அக்டோபர் 10 நீ படத்தை இறக்குற, நாங்கள் வந்து சம்பவத்தை செய்கிறோம், அவ்வளவுதான். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஹிந்தியில், வட மாநிலம் எல்லாத்துலேயும் தெறிக்க விடுவோம். இந்த கங்குவா வந்து தெறிக்கும், நொறுக்கும், செதறும். அதில் எந்த மாற்றமே கிடையாது. நீ தைரியமாக இறக்கியா படத்தை, வர்றதை பார்த்துக்குருவோம். சூர்யானா ஃபேன்ஸ் நாங்கள் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? செதற விடுவோம், அந்த மாதிரி ஒரு செய்கையை செய்வோம், அதில் எந்த மாற்றமே கிடையாது. நீ படத்தை மட்டும் இறக்கு, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அக்டோபர் 10 தான் படம் வரணும். அக்டோபர் 10க்கு நாங்கள் ஃபிக்ஸ் ஆகிட்டோம், சரியா? அக்டோபர் 10 படம் ரிலீஸ் பண்ணுறீங்க. போஸ்ட்பாண்ட் கீஸ்பாண்ட்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. நான் அக்டோபர் 10 படம் வருது, நாங்கள் செய்கிற சம்பவத்தை நீ நின்று வேடிக்கை மட்டும் பாரு, சரியா? அக்டோபர் 10 ஸ்டுடியோ கிரீனே, அக்டோபர் 10 படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, அவ்வளோதான். சூர்யானா ஃபேன்ஸ் நாங்கள் இருக்கையா, நீ இறக்கியா தைரியமாக படத்தை அக்காளி, நாங்கள் பார்த்துக்கிறோம். சூர்யானா ஃபேன்ஸ், இந்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கோபம் எல்லாத்தையும் கொட்டி தீருங்க, கமெண்ட் பாக்ஸில் நம்ம பேசிக்கிடுவோம். இது நம்ம சூர்யானாவுக்கு நடக்கிற அநீதி, அதை நம்ம மட்டும்தான் தட்டி கேட்கணும். கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் அவங்களோட கோபம் மற்ற எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all, thank you.